கமலையாவுக்கு எதிராக கர்நாடகாவில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடந்துகிட்ருக்கு. தக் லைஃப் படத்தோட பேனர்கள்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் சில கட்சியினர் வந்து போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்காங்க. கமலையா மன்னிப்பு கேட்கல அப்படின்னா தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட மாட்டோம் அப்படின்னும் கர்நாடகா அமைச்சர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் கமலையா வந்து அது பற்றி ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கன்னட மொழி குறித்து நான் பேசிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்ன கருத்தையே நான் பகிர்ந்தேன். தமிழகத்தில் மேனன், ரெட்டி, கன்னட ஐயங்கார் என அனைவரும் முதலமைச்சராக இருந்துள்ளனர். கன்னட மக்கள் தக்லைஃப் படத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அன்போடு சொன்னதற்கு மன்னிப்பு கேட்க தேவையில்லை சாரி அப்படின்னு கமல் சொல்லியிருக்காரு. தக்லைஃப் படத்தை தயாரிச்சிருக்கிறதே கமலையா தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம், மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லுவார்னு பார்த்தா கர்நாடகா மக்கள் வந்து இந்த படத்தை ஏற்றுக்குவாங்க, அன்பாக சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்க தேவையில்லைன்னு சாஃப்டாக சொல்லியிருக்காரு. சரி, நம்ம படத்தை வந்து எல்லா மொழிகள்லையும் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கும் பட்சத்தில் கமலையா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. ஆனால் அங்கேயும் இங்கேயும் போய் மொழி அரசியல், அந்த அரசியல், இந்த அரசியல்னு எல்லா அரசியலையும் பேசுகிறாரு. கேட்டால் நான் முதலமைச்சராக வரல அப்படின்னு வேற சொல்கிறாரு. எம்பி எம்எல்ஏன்னாலாம் என்னென்னு தெரியாதுங்கிறாரு. ஆனால் கமலையா பேசுகிறது மட்டும் இல்லை, அவர் என்ன நினைக்கிறாருங்கிறதும் யாருக்கும் புரியாது.